ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது Geographyயில் பேரிடர் மற்றும் பேரிடர் மேலாண்மை பற்றி TNPSC previous இயராக நமக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். பின்வருவனவற்றுள் எத்துறை பேரிடர் மேலாண்மை ஆணையத்துடன் செயல்படுகின்ற மாவட்ட அமைப்பு அல்ல? பின்வருவனவற்றுள் எந்த துறை பேரிடர் மேலாண்மை ஆணையத்துடன் செயல்படுகின்ற மாவட்ட அமைப்பு அல்ல அப்படின்னா அஞ்சல் துறை. அதாவது மாநிலத்தின் பேரிடர் மேலாண்மை ஆணையத்துடன் கீழ்கண்ட மீட்பு படைகள் மற்றும் அமைப்புகள் இணைந்து செயல்படுகின்றன கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னா முதலமைச்சர். அவருக்கு கீழே என்ன துறைகள்லாம் இருக்குது அப்படின்னா நிவாரண மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, காவல்துறை, வனத்துறை, தீ மற்றும் குடிமியல் பாதுகாப்பு சேவைகள், போக்குவரத்து துறை, பொதுப்பணித்துறை, கால்நடைத்துறை, உணவு மற்றும் வட்ட வழங்கல் துறை. அதே மாதிரி மாவட்ட அமைப்புகள் பார்த்தோம் அப்படின்னா மாவட்ட நீதிபதி தான் மாவட்ட ஆட்சியர் தான் மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணையத்துக்கு தலைவர் யார் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர், இல்லைன்னா மாவட்ட நீதிபதி. அதுக்கு கீழே பார்த்தோன்னா ரெவென்யூ வருவாய்த்துறை, குடிமை பணி நிர்வாகம், உள்ளூர் காவல்துறை, குடிமை பாதுகாப்பு, தீயணைப்பு மற்றும் அவசர சேவைகள், ஊர்காவல் படை, அதாவது உள்ளூர் சமூகம் மற்றும் அரசு சாரா அமைப்பு, தன்னார்வ நிறுவனங்கள், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இதில் எது இல்லை நமக்கு பேரிடர் மேலாண்மை ஆணையத்துடன் செயல்படுகின்ற அமைப்பு இல்லை, மாவட்ட அமைப்பு இல்லை அப்படின்னா அஞ்சல் துறை. நமக்கு பாருங்கள், மாவட்ட அமைப்புகள் அஞ்சல் துறை வராது. எதெல்லாம் இருக்குது? மாவட்ட நீதிபதி, தலைவர் மாவட்ட ஆட்சியர், அப்புறம் வருவாய்த்துறை, குடிமை பணி நிர்வாகம், உள்ளூர் காவல்துறை, குடிமை பாதுகாப்பு, தீயணைப்பு மற்றும் அவசர சேவைகள், ஊர்காவல் படை, இதான் இருக்குது. நமக்கு இப்போ எது இல்லைன்னா அஞ்சல் துறை. இப்போ ஆன்சர் அஞ்சல் துறை. பால்மர் குறியீடு கீழ்காணும் ஒரு இயற்கை சீற்றத்தோடு தொடர்புடையது எது அப்படின்னா வறட்சி. பால்மர் குறியீடு அப்படின்னா எந்த இயற்கை சீற்றத்தோடு தொடர்புடையதுன்னா வறட்சி. 2004 சுனாமியின் போது தமிழகத்தில் உள்ள நழுவேதபதி கிராமம் பெரும் பேரழிவிலிருந்து எவ்வாறு தப்பித்தது அப்படின்னா மாநில அரசால் வளர்க்கப்பட்ட காடுகளால். 2004 சுனாமியின் போது தமிழகத்தில் உள்ள நழுவேதபதி கிராமம் பெரும் பேரழிவிலிருந்து எவ்வாறு தப்பித்தது? மாநில அரசால் வளர்க்கப்பட்ட காடுகளால். இந்திய அரசாங்கத்தின் எந்த நிறுவனம் நாட்டில் ஏற்படும் நில அதிர்வுகளை கண்காணிக்கிறது அப்படின்னா ஆன்சர் பி, இந்திய வானிலை ஆய்வு மையம். இந்திய அரசாங்கத்தின் எந்த நிறுவனம் நாட்டில் ஏற்படும் நில அதிர்வுகளை கண்காணிக்கிறது அப்படின்னா இந்திய வானிலை ஆய்வு மையம். உலகில் மிக உயர்ந்த செயல்படும் எரிமலை காணப்படும் நாடு ஈக்வடார். உலகில் மிக உயர்ந்த செயல்படும் எரிமலை காணப்படும் நாடு ஈக்வடார். கீழ்காண்பவற்றுள் எந்த ஒன்று உலக அளவில் வெள்ளம், வறட்சி என்ற வடிவங்களில் புவி தட்பவெட்ப முறைகளில் பாதகமான மாற்றங்களை ஏற்படுத்தி இயற்கை பேரழிவுகள் நிகழ காரணமாக இருக்கிறது அப்படின்னா எல் நினோ. கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்று உலக அளவில் வெள்ளம், வறட்சி போன்ற வடிவங்களில் புவி தட்பவெட்ப முறைகளில் பாதகமான மாற்றங்களை ஏற்படுத்தி இயற்கை பேரழிவுகள் நிகழ காரணமாக இருக்கிறது அப்படின்னா எல் நினோ.
இப்போ எல்னினோ அப்படின்னா என்ன அப்படின்னா 5 டிகிரி வடக்கு மற்றும் 5 டிகிரி தெற்கு அட்ச பகுதிகள் வரையிலும் மற்றும் 120 டிகிரி மேற்கு மற்றும் 170 மேற்கு தீர்க்க பகுதிகள் வரையிலும் அமைந்துள்ள புவியிடைக்கோட்டு பசிபிக் பெருங்கடல் பகுதியில் இயல்பு நிலையிலிருந்து வெப்பம் அதிகரிக்கும், அதாவது கடல் மேற்பரப்பில் வெப்பநிலையை குறிக்கும் ஒரு நிகழ்வு, அதாவது வெப்பநிலை அதிகரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது 2 அல்லது 7 வருடத்துக்கு ஒரு முறை. இது எல்னினோங்கிறது எத்தனை வருடத்துக்கு ஒரு முறை நடைபெறும் அப்படின்னா 2 அல்லது 7 வருடத்துக்கு ஒரு முறை நடைபெறும். கீழே கூறப்பட்டுள்ளவற்றுள் எல்னினோ எப்படி நிகழுது அப்படின்னா புவி இடைக்கோட்டு பசிபிக் பெருங்கடலின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதியில் ஈக்வேடார் நாட்டிற்கும் சர்வதேச தேதி கோட்டிற்கும் இடையில் கடலின் மேற்பரப்பு வெப்பநிலை வந்து அதிகரிக்குது. அதே மாதிரி வெப்பநிலை அதிகரிப்பு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 1.5 முதல் 2 வருடங்களுக்கு நீடிக்கும். அந்த வெப்பநிலை அதிகரிப்பு 1.5 முதல் 2 வருடங்களுக்கு நீடிக்கும். இந்த வெப்பநிலை அதிகரிப்பு மேற்பரப்பிலிருந்து 30 மீட்டர் ஆழம் வரை பரவி இருக்கும். இந்த வெப்பநிலை எப்படி இருக்கும்னா மேற்பரப்பிலிருந்து 30 மீட்டர் ஆழம் வரைக்குமே பரவி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடலின் மேல் மாறுபட்ட செங்குத்து மற்றும் காற்று சுழற்சி நிலை ஏற்படும் போது இந்த நிகழ்வுலாம் ஏற்படுது. அதே மாதிரி எல்னினோவால் உலக அளவில் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா எல்னினோ விளைவுகள் உலக அளவில் எதிர்கொள்ளப்படுகிறது. காற்று சுழற்சியினால் ஏற்படும் மாற்றம் பல நாடுகளின் பொருளாதாரத்தை பாதிக்கிறது. இதனால் என்ன ஆகுதுன்னா பொருளாதாரம் பாதிக்கப்படுது. உலகளாவிய வானிலை தன்மையில் பெரிய மாற்றம் ஏற்படும். இதனால் என்ன ஏற்படுது அப்படின்னா சுற்றுச்சூழல் பாதிப்பு, விவசாயம், வெப்பமண்டல சூறாவளி, காட்டுத்தீ, வறட்சி, வெள்ளம் போன்ற சுகாதார சீர்கேடுகள் தொடர்ந்து ஏற்படுது. எல்னினோ நீரோட்டம் ஜெட் காற்றையும் பாதிக்குது எல்னினோ. இதனால் என்ன ஆகுது அப்படின்னா குளிர்காலத்தில் கலிஃபோர்னியா வந்து அதிக மழையை பெறுகிறது. வட ஐரோப்பாவில் வறண்ட குளிர்காலமும் தென் ஐரோப்பாவில் மிதமான குளிரும் காணப்படுது. இந்த மாதிரி ஜெட் காற்றோட்டம் பாதிக்கப்படுறதுனால என்ன ஆகுதுன்னா குளிர்காலத்தில் கலிஃபோர்னியாவில் அதிக மழை, வட ஐரோப்பாவில் வறண்ட குளிர்காலமாக இருக்கும், தென் ஐரோப்பாவில் மிதமான குளிரும் இருக்கும். அதே மாதிரி ஜப்பான் கடலில் வந்து குறைந்த எண்ணிக்கையில் சூறாவளிகள் உருவாகுது. ஜப்பானில் வந்து குறைந்த எண்ணிக்கையில் சூறாவளி. கிழக்கு ஆப்பிரிக்கா வந்து அதிக மழை பொழிவு பெறுகிறது. தென்கிழக்கு ஆசியா மிகுந்த வறட்சியையும் காட்டு தீயினையும் பெறுகிறது, எதிர்கொள்கிறது. தென் அமெரிக்காவில் உள்ள பெரு வந்து எல்னினோவினால் அதிக மழைப்பொழிவு பெறுகிறது. இந்த எல்னினோவினால் தென் அமெரிக்காவில் உள்ள பெரு அப்படிங்கிற இடம் வந்து அதிக மழைப்பொழிவு பெறுகிறது. இதே மாதிரி கிழக்கு பசிபிக் பெருங்கடலில் வெப்பம் அதிகரிப்பது இந்தியாவில் காணப்படும் இயல்பான கிழக்கு பசிபிக் பெருங்கடல் இருக்குல்ல, அங்கே வந்து வெப்பம் அதிகரிப்பதனால இந்தியாவில் காணப்படும் இயல்பான பருவக்காற்று காலநிலையோடு அது வந்து தொடர்புடையது. அதே வேளையில் மத்திய பசிபிக் பெருங்கடலில் வெப்பம் அதிகரிக்கிறதுனால இந்தியாவில் வறட்சி நிலை உருவாக காரணமாகிறது. மத்திய பசிபிக் பெருங்கடலில் வந்து வெப்பம் அதிகரிக்கிறதுனால இந்தியாவில் வறட்சி ஏற்படுது. தொடர்ந்து மேற்கு பகுதியினை நோக்கி வெப்பம் அதிகரிக்கும் போது இந்திய பருவக்காற்று வந்து என்ன ஆகுது, முடக்கப்படுது. இது தொடர்ச்சியாக மத்திய பசிபிக் பெருங்கடல் என்ன ஆகுது, வெப்பம் அதிகரிக்கிறது. இதனால இந்தியாவில் வறட்சி நிலை உருவாக காரணமாகுது. தொடர்ந்து மேற்கு பகுதியை நோக்கி வெப்பம் அதிகரிக்கும் போது இந்திய பருவக்காற்று என்ன ஆகுது, முடக்கப்படுது.
சர்வதேச வானிலை கண்காணிப்பு கணிப்பு ஆய்வு மையம் என்ன சொல்லுன்னா எல்னினோ நிகழ்வுகளை கணித்து முன்னறிவிப்பு தருகிறது. எல்னினோ உலக வெப்பமயமாதல் ஏற்பட காரணமாக அமைவதுடன் எல்னினோ நிகழ்வுகளை அதிகரிப்பது என அறிவியல் அறிஞர்கள் கருதுகின்றார்கள். எல்னினோ நிகழ்வுகள் வந்து இப்போ அதிகரிச்சுட்டு தான் இருக்குது அப்படின்ட்டு அறிஞர்கள் சொல்கிறாங்க. சர்வதேச காலநிலை கணிப்பு ஆய்வு மையம் எல்னினோ நிகழ்வுகளை கணித்து முன்னறிவிப்புகளை தருகிறது. எல்னினோ கணிப்புகளை கணித்து முன்னறிவிப்பு தருவது யார் அப்படின்னா சர்வதேச காலநிலை கணிப்பு ஆய்வு மையம். எல்னினோவை கணிக்கிறது யார் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா என்ன எழுதணும்னா சர்வதேச காலநிலை கணிப்பு ஆய்வு மையம். அடுத்து பார்த்தோம்னா ஒரு கிறிஸ்துமஸ் சமயத்தில் முதன் முதலாக எல்னினோ காலநிலை பற்றி அறிந்ததால் பெருநாட்டு மீனவர்கள், யார் இந்த பேர் வச்சாங்க அப்படின்னா பெருநாட்டு மீனவர்கள் ஆண் குழந்தை அல்லது குழந்தை இயேசு என்று எல்னினோவிற்கும் பெண் குழந்தை என்று லானினோவிற்கும் பேர் வைத்தனர். இந்த எல்னினோக்கு பேர் வச்சது யாருன்னா பெருநாட்டு மீனவர்கள். அதாவது குழந்தை இயேசு இல்லைன்னா ஆண் குழந்தை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. லானினோவுக்கு வந்து பெண் குழந்தை அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. லானினோ அப்படிங்கிறது என்னென்னா எல்னினோவுக்கு எதிர்மறையான நிகழ்வு. லானினோ அப்படின்னா எல்னினோவுக்கு எதிர்மறையான நிகழ்வு. வியாபார காற்று வலிமையடையும் போது கிழக்கு பசிபிக் பெருங்கடலில் குளிர்ந்த நீரோட்டம் மேலெழும்புகிறது. பசிபிக் பெருங்கடல் பகுதியில் மட்டும் வீசுகிறது. தென்கிழக்கு ஆசியாவில் ஈர காலநிலையும் தென் அமெரிக்காவில் வறண்ட காலநிலையும் பதிவாகிறது. லானினோ அப்படிங்கிறது வந்து என்னென்னா அதற்கு ஆப்போசிட், எல்னினோவுக்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னா லானினோ. இவ்விரு நிகழ்வுகளையும் சேர்த்து ஆய்வு செய்யும் போது ENSO என்ற சுருக்கமான சொல் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ரெண்டு நிகழ்வுகளையும் சேர்த்து ஆய்வு செய்யும் போது ENSO அப்படிங்கிற சுருக்கமான சொல் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், பாதிக்கப்பட்டவர்களின் தேவைகள் மற்றும் ஏற்பாடுகள். பாதிக்கப்பட்டவர்களின் தேவைகள் மற்றும் ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்படுவதையும் துன்பங்கள் குறைக்கப்படுவதையும் உறுதி செய்ய எடுக்கப்படும் நடவடிக்கைகள் அவசரகால பதில் நடவடிக்கைகள். பாதிக்கப்பட்டவர்களின் தேவைகள் மற்றும் ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்படுவதையும் துன்பங்கள் குறைக்கப்படுவதையும் உறுதி செய்ய எடுக்கப்படும் நடவடிக்கைகள் அவசரகால பதில் நடவடிக்கைகள். அடுத்து தவறான வாக்கியம். ஒரு நிலநடுக்கம் வந்து ஏற்படும் போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும் பார்க்கலாம். நிலநடுக்கம் என்பது புவி பரப்பில் ஏற்படும் அதீத புவி அதிர்வை குறிக்கும். நிலநடுக்கமானது எந்தவித முன்னறிவிப்புமின்றி திடீரென்று எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஏற்படலாம். நிலநடுக்கத்தின் போது பொருட்சேதம், காயங்கள், உயிரிழப்பு போன்றவை ஏற்படும். நிலநடுக்கத்தின் போது கட்டிடத்தின் உள்ளே இருந்தால் மின் தூக்கிகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலநடுக்கம் ஒரு புவி பரப்பில் திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு புவி அதிர்வு, இது கரெக்டு. நிலநடுக்கம் எந்தவித முன்னறிவிப்புமின்றி திடீரென்று ஏற்படும், இதுவும் கரெக்டு. நிலநடுக்கத்தின் போது பொருட்சேதம், காயங்கள், உயிரிழப்பு ஏற்படும், இதுவும் கரெக்டு. நிலநடுக்கத்தின் போது கட்டடத்தின் உள்ளே இருந்தால் மின் தூக்கிகளை பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. மின் தூக்கிகள், லிஃப்ட் வந்து பயன்படுத்தக்கூடாது. அப்போ ஆன்சர் எது தவறு அப்படின்னா ஆன்சர் டி, அது வந்து தவறு. அதான் நிலநடுக்கத்தின் போது பின்பற்றக்கூடிய விதிமுறைகள் இருக்குல்ல, பார்த்தோம்ல, அதில் பார்த்தோன்னா என்ன சொல்லியிருக்காங்க? மாடிப்படிகள், மாடி முகப்பு மற்றும் மின் தூக்கிகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மின் தூக்கிகளை பயன்படுத்தக்கூடாது.
அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள எந்த வாக்கியம் புயலின் போது பின்பற்ற வேண்டிய அபாய குறைவு தேர்வு குறைப்பு நடவடிக்கைகள்? தேவையற்ற வதந்திகளையும் பதற்றத்தையும் தவிர்த்தல் மற்றும் அமைதி காக்கவும். முக்கியமான ஆவணங்களையும் மற்றும் உடைமைகளையும் தண்ணீர் புகாத பெட்டகத்தில் பத்திரமாக வைக்கவும். அவசரகால அவசர உதவி பெட்டகத்தை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். அனைத்து மின்சார சாதனங்களின் இணைப்பையும் துண்டிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஆன்சர் என்ன அப்படின்னா எது தவறு, எது வந்து புயலின் போது பின்பற்ற வேண்டிய அபாய தேர்வு குறைப்பு நடவடிக்கைகள் கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்து கரெக்ட் அப்படின்னா 1 2 3 கரெக்டு, 4 தவறு. தேவையற்ற வதந்தி பதற்றத்தை வந்து நம்ம தவிர்க்கணும், அமைதி காக்கணும், இது கரெக்டு. முக்கியமான ஆவணங்களையும் உடைமைகளையும் தண்ணீர் புகாத பெட்டகத்தில் பத்திரமாக வைக்கணும், இது கரெக்டு. உயிர் வாழ அவசர உதவி பெட்டகத்தை தயார் நிலையில் வச்சிருக்கணும். மின்சார சாதனங்களின் மின் இணைப்பை வந்து என்ன பண்ணிடணும்னா துண்டித்து விட வேண்டும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா துண்டிக்க வேண்டாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அனைத்து மின்சார சாதனங்களின் மின் இணைப்பையும் துண்டிக்க வேண்டாம் கொடுத்துருக்காங்க, துண்டித்து விட வேண்டும். அதனால் இது வந்து தவறு. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா 1 2 3 வந்து சரியானது, 4 வந்து தவறு. தமிழ்நாட்டில் எந்த இரண்டு மாவட்டங்கள் அடிக்கடி புயலினால் பாதிக்கப்படுகின்றன அப்படின்னா நாகப்பட்டினம் மற்றும் கடலூர். தமிழ்நாட்டில் எந்த இரண்டு மாவட்டங்கள் அடிக்கடி புயலினால் பாதிக்கப்படுகின்றன? நாகப்பட்டினம் மற்றும் கடலூர். நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு ஏற்பட காரணமாக இருப்பது அங்குள்ள அதிக மழை ஆகும். நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு ஏற்பட காரணமாக இருப்பது அதிக மழை. மனிதனால் தூண்டப்படாத ஆபத்துகள் என்ன அப்படின்னா கிரக ஆபத்துகள். மனிதனால் தூண்டப்படாத ஆபத்துகள் கிரக ஆபத்துகள். இந்தியாவில் எந்த ஆண்டில் இமாலய சுனாமி ஏற்பட்டது? ஜூன் 16, 2013. இந்தியாவில் எந்த ஆண்டில் இமாலய சுனாமி ஏற்பட்டது அப்படின்னா ஜூன் 16, 2013. கீழே கொடுக்கப்பட்டுள்ள எது சுனாமி வருவதற்கு முன் நாம் மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருகிலுள்ள பாதுகாப்பான தங்குமிடத்தின் வழியை கண்டறிதல், இது வந்து கரெக்டு. மாற்று கட்டடத்தை கருத்தில் கொள்ளுதல், இதுவும் கரெக்டு. அவசர முதலுதவி பெட்டி வைத்திருத்தல், இது கரெக்டு. தரைத்தளத்தில் வசிப்பவர்கள் அங்கேயே இருத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இது வந்து தவறு. தரைத்தளத்தில் வசிப்பவர்கள் வந்து அங்கேயே இருக்கக்கூடாது. தரைத்தளத்தில் வசிப்பவர்கள் அங்கேயே இருத்தல் அப்படிங்கிறது தவறு. ஏன்னா சுனாமி வரும்போது என்ன ஆகும்னா தரைத்தளம் தான் அதிகளவு பாதிக்கப்படும், கீழே வந்து அதனால் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ணிடணும், பாதுகாப்பான இடங்களுக்கு வந்து அவங்கள இடம்பெற வைக்கணும். அப்போ ஆன்சர் எது அப்படின்னா தரைத்தளத்தில் இருப்பவர்கள் அங்கேயே இருத்தல் அப்படிங்கிறது என்னென்னா சுனாமி வருவதற்கு முன் நாம் மேற்கொள்ள வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் வராது. இந்தியாவில் தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனம் அமைக்கப்பட்ட இடம் எது அப்படின்னா நியூ டெல்லி. இந்தியாவில் தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனம் அமைக்கப்பட்ட இடம் நியூ டெல்லி. சர்வதேச சுனாமி தகவல் மையம் அமைந்துள்ள இடம் ஹொனலூலு, அமெரிக்கா. சர்வதேச சுனாமி தகவல் மையம் அமைந்துள்ள இடம் ஹொனலூலு, அமெரிக்கா.
பேரிடர் மேலாண்மை சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 2005. பேரிடர் மேலாண்மை சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 2005. பின்வருவனவற்றுள் எது இந்திய பெருங்கடல் பகுதிக்கான பிராந்திய சுனாமி சேவை நல்கியாக செயல்படுகிறது? ஹைதராபாத். பின்வருவனவற்றுள் எது இந்திய பெருங்கடல் பகுதிக்கான பிராந்திய சுனாமி சேவை நல்கியாக செயல்படுகிறது? ஹைதராபாத். பிலிப்பைன்ஸ் தீவு பகுதியில் ஏற்படும் சூறாவளியின் பெயர் என்ன? பாகியோ. பிலிப்பைன்ஸ் தீவு பகுதியில் ஏற்படும் சூறாவளியின் பெயர் என்ன? பாகியோ. கஜா புயலில் உள்ள கஜா என்ற வார்த்தை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? ஸ்ரீலங்கா. கஜா புயலில் உள்ள கஜா என்ற வார்த்தை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? ஸ்ரீலங்கா. ட்விஸ்டர்கள் இவ்வாறாக அறியப்படுகிறது. டொர்னாடோ. டொர்னாடோ. ட்விஸ்டர்கள் எவ்வாறாக அறியப்படுகிறது அப்படின்னா டொர்னாடோ. உலக வானிலை அமைப்பின்படி சூறாவளி என்பது காற்றின் வேகம் 63 கிலோமீட்டர் பெர் அவர் அதிகரிக்கும் போது கண்டறியப்படுகின்றது. உலக வானிலை அமைப்பின்படி சூறாவளி என்பது காற்றின் வேகம் 63 கிலோமீட்டர் பெர் மணி அளவிற்கு அதிகரிக்கும் போது கண்டறியப்படுகிறது. Answer A. அயனமண்டல சூறாவளியினால் மிகவும் அதிகமாக பாதிக்கப்படும் மாநிலங்கள் யாவை அப்படின்னா ஒடிசா, ஆந்திர பிரதேசம். அயனமண்டல சூறாவளியினால் மிகவும் அதிகமாக பாதிக்கப்படும் மாநிலங்கள் ஒடிசாவும் ஆந்திர பிரதேசம். 2004 சுனாமியின் போது தமிழகத்தில் உள்ள நழுவேதிபதி கிராமம் ஒரு பெரும் பேரழிவிலிருந்து எவ்வாறு தப்பித்தது அப்படின்னா மாநில அரசால் வளர்க்கப்பட்ட காடுகளினால். மாநில அரசால் வளர்க்கப்பட்ட காடுகளினால். 2004 சுனாமியின் போது தமிழகத்தில் உள்ள நழுவேதபதி கிராமம் பெரும் பேரழிவிலிருந்து எவ்வாறு தப்பித்தது அப்படின்னா மாநில அரசால் வளர்க்கப்பட்ட காடுகளினால். 2020இல் உருவான அதிதீவிர புயல் நிவர் வந்து கரையை கடந்த இடம் எங்கே அப்படின்னா மரக்காணம். 2020இல் உருவான அதிதீவிர புயல் நிவர் கரையை கடந்த இடம் எங்கே அப்படின்னா மரக்காணம். உலகளாவிய காலநிலை நிகழ்வான எல்னினோ தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. உலகளாவிய காலநிலை நிகழ்வான எல்னினோ தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் தான் வந்து என்ன ஆகுது? மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அடுத்து பார்த்தோன்னா ஜப்பான் முழுவதும் நிலநடுக்க பகுதியில் அமைந்துள்ளது. இது உலகிலேயே அதிக நிலநடுக்க அடர்த்தியான நிலநடுக்க பகுதிகளை கொண்டுள்ளது. ஜப்பான் வந்து நிலநடுக்க பகுதியில் அமைந்துள்ளது. இது உலகிலேயே மிக அதிக அடர்த்தியான நிலநடுக்க பகுதிகளை கொண்டுள்ளது. எந்த நாடு உண்மையிலேயே அதிக நிலநடுக்கங்களை கொண்டுள்ளது அப்படின்னா இந்தோனேஷியா அதிக நிலநடுக்க பகுதிகளை கொண்டுள்ளது. எந்த நாடு உண்மையிலேயே அதிக நிலநடுக்கங்களை கொண்டுள்ளது அப்படின்னா இந்தோனேஷியா அதிக நிலநடுக்க பகுதிகளை கொண்டுள்ளது. ஜப்பானை விட அதிக பரப்பளவை கொண்டுள்ளதால் இந்தோனேஷியாவில் தான் உலகிலேயே அதிக நிலநடுக்கங்கள் வந்து ஏற்படுகின்றன. ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அதிக நிலநடுக்கங்களை கொண்டுள்ள நாடுகள் பார்த்தோன்னா டோங்கா, பிஜி மற்றும் இந்தோனேஷியா ஆகும். ஏனெனில் அவை உலகில் மிக தீவிர நிலநடுக்க பகுதியில் அமைந்துள்ளன.
அதே மாதிரி சுனாமி என்ற வார்த்தை ஜப்பானிய சொல்லான சூ அப்படின்னா துறைமுகம், நாமி அப்படின்னா அலை என்பதிலிருந்து பெறப்பட்டது. அதாவது துறைமுக அலை அப்படின்னு சொல்லுவோம். சுனாமி என்ற வார்த்தை ஜப்பானிய சொல்லான சூனா துறைமுகம், நாமினா அலை என்பதிலிருந்து பெறப்பட்டது. அதாவது துறைமுக அலை. சுனாமி அப்படின்னா என்ன அர்த்தம்? துறைமுக அலை. எல்னினோ ஆண்டின் பசிபிக் கடல் நீரின் எல்னினோ ஆண்டில் பசிபிக் கடலின் வெப்பநிலை வந்து அதிகரிக்கிறது. இது இந்திய பெருங்கடலில் உள்ள உயர் அழுத்தத்தை வலுவிழக்கச் செய்வதால் தெற்கு ஆசியாவை நோக்கி வீசும் தென்மேற்கு பருவக்காற்று வலுவிழக்கிறது. ஆனால் குளிர்காலத்தில் இந்திய பெருங்கடல் பகுதியில் தாழ்வழுத்தம் உருவாகி தாழ்வழுத்த மண்டலமாக மாறி என்ன ஆகுது அப்படின்னா வலுவான சூறாவளிகளை உருவாக்குகிறது. இந்த எல்னினோ என்ன செய்யுதுன்னா எல்னினோ ஆண்டில் பசிபிக் கடல் நீரின் வெப்பநிலை வந்து ரொம்ப அதிகரிக்குது. இது இந்திய பெருங்கடலில் உள்ள உயர் அழுத்தத்தை வலுவிழக்கச் செய்வதால் தெற்கு ஆசியா நோக்கி வீசும் தென்மேற்கு பருவக்காற்று வலுவிழக்குது. ஆனால் குளிர்காலத்தில் இந்திய பெருங்கடல் பகுதியில் தாழ்வழுத்தம் உருவாகுது. குளிர்காலத்தில் உருவாகி என்ன ஆகுது? சூறாவளிகள் வந்து உருவாக காரணமாகுது. இந்திய பெருங்கடல் சுனாமி 2004. 2004 இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட சுனாமி டிசம்பர் 26, 2004ஆம் ஆண்டு உள்ளூர் நேரம் காலை 7:59 மணிக்கு ரிக்டர் அளவுகோல் 9.1 ஆற்றல் கொண்ட நிலநடுக்கம் இந்தோனேஷியாவில் சுமத்ரா கடற்கரையை தாக்கியது. இதனால் ஏற்பட்ட சுனாமி 12 நாடுகளை தாக்கி 2,25,000 உயிர்களை பழிவாங்கியது. இந்தோனேஷியா, இலங்கை, தாய்லாந்து, சோமாலியா, மாலத்தீவுகள் போன்ற நாடுகளில் பெருத்த பொருட்சேதத்தை விளைவித்தது. எத்தனை உயிர்கள்? 2,25,000 உயிர்களை பழிவாங்கியது. 12 நாடுகளை தாக்கியது. Indonesia, Ilangai, India, Thailand, Somalia, மாலத்தீவு போன்ற நாடுகளில் பெருத்த பொருட்சேதத்தையும் வந்து ஏற்படுத்துச்சு. செர்னோபில் அணு உலை விபத்து ஏற்பட்டுள்ள அந்த பேரழிவு நடைபெற்ற இடம் பார்த்தோம் அப்படின்னா அதிகாரப்பூர்வமான ஒரு சுற்றுலாத்தலமாகும். செர்னோபில் அணு பேரழிவு ஏற்பட்ட இடம் அது வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு சுற்றுலாத்தலமாகும். 16 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து நம்மளால் என்ன பண்ண முடியும்? இடி ஓசையினை கேட்க முடியும். இடி மின்னல் பாய்வு வினாடிக்கு 80,000 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பயணிக்கும். ஒரு இடி மின்னல் பாய்வின் சராசரி நீளம் 3 முதல் 4 கிலோமீட்டர் ஆகும். 16 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து நம்மளால் இடி ஓசையினை கேட்க முடியும். இடி மின்னல் பாய்வு வந்து வினாடிக்கு 80,000 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும். ஒரு இடி மின்னல் பாய்வின் சராசரி வேகம் 3 முதல் 4 கிலோமீட்டர் ஆகும். பாபா குர்குர்வின் அணையா நெருப்பு அப்படிங்கிறது நெருப்புவின் தந்தைன்னு சொல்லுவாங்க. நெருப்புவின் தந்தை என பொருள்படும். பாபா குர்குர்வின் அணையா நெருப்பு அப்படின்னா நெருப்புவின் தந்தை என்று பொருள்படும். இது வந்து ஈராக்கில் உள்ள இயற்கை எரிவாயு குழாய் துவாரத்தில் எரியும் இந்த நெருப்பு 4000 ஆண்டுகளுக்கும் மேலாக எங்கே எரியுது அப்படின்னா ஈராக்கில் உள்ள இயற்கை வாயு குழாயின் துவாரத்தில் எரியுது. 4000 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த நெருப்பை பற்றி ஹெரடோட்டஸ் மற்றும் ப்ளூடார்க் ஆகியோர் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த நெருப்பை பற்றி கூறியிருக்காங்க. அடுத்து போபால் வாயு பேரிடர் எப்போ நடந்துச்சு அப்படின்னா 1984 போபால் வாயு பேரிடர் வந்து நடைபெற்றது.
இதில் என்ன வாயு கசிவு ஏற்பட்டது அப்படின்னா டிசம்பர் 3 1984 மெத்தில் ஐசோசயனைடு அப்படிங்கிறது அந்த வாயு கசிவு தான் வந்து ஏற்பட்டுச்சு. அடுத்து வெள்ளப்பெருக்கு அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவக்காற்று காலங்களில் வெள்ளப்பெருக்கு என்பது பொதுவாக காணப்படும் ஒரு நிகழ்வு. 2015ஆம் ஆண்டு நமது மாநிலம் வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டது. வெள்ளப்பெருக்கு வந்து தமிழ்நாட்டில் எந்த பருவ காற்றால் ஏற்படுது அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று காலத்தில் தான் வெள்ளப்பெருக்கு ஏற்படுது. 2015 வந்து வெள்ளப்பெருக்கு வந்து நம்மளுடைய மாநிலத்தில் வந்து ஏற்பட்டுச்சு. அடுத்து நிலச்சரிவு. நிலச்சரிவு அப்படின்னா என்னென்னா மலைகள் அல்லது குன்றுகளில் ஒரு பகுதி அல்லது பாறைகள் சரிந்து விழுதல் தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா நிலச்சரிவு அப்படின்னு சொல்கிறோம். நீரானது நிலச்சரிவுக்கு ஒரு முக்கிய காரணியாக இருக்குது. நீர் தான் வந்து நிலச்சரிவுக்கு ஒரு முக்கியமான காரணியாக இருக்குது. தமிழ்நாட்டில் நீலகிரி மலைப்பகுதி நிலச்சரிவினால் அதிகம் பாதிக்கப்படும் பகுதி. தமிழ்நாட்டில் நீலகிரி மலைப்பகுதி தான் நிலச்சரிவினால் அதிகம் பாதிக்கப்படும் பகுதி. அதுக்கு அடுத்து வந்து அதிகமாக பாதிக்கப்படும் பகுதி பார்த்தோம் அப்படின்னா அச்சுறுத்தல் கோயம்புத்தூர் மற்றும் திண்டுக்கல் பகுதியில் உள்ள பழனி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானல் நிலச்சரிவுக்கு உள்ளாகும் மற்ற பகுதி. முதன் முதல்ல எது அதிகமாக பாதிக்கப்படும்னா நீலகிரி பகுதி. அடுத்து பார்த்தோன்னா கொடைக்கானல் பகுதி வந்து பாதிக்கப்படக்கூடிய அடுத்த பகுதி. புயல்கள் பார்த்தோம் அப்படின்னா வடகிழக்கு பருவக்காற்று காலங்களில் வங்கக்கடலில் உருவாகும் வெப்பமண்டல சூறாவளிகள் தமிழக கடற்கரையை தாக்குகின்றன. வெள்ளப்பெருக்கு, உயிர் சேதம் மற்றும் பொருட்சேதம் ஆகியவை மாநிலத்தில் தொடர்ச்சியாக நடைபெறும் ஒரு நிகழ்வாகும். புயல் தாக்கும் தீவிரத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு வந்து மிக அதிக, அதிக, மிதமான, குறைந்த மற்றும் மிக குறைந்த என 5 புயல் மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அதாவது புயல் வந்து தாக்கும் தீவிரத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு வந்து எத்தனை புயல் மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா 5 புயல் மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அடுத்து தீ விபத்து. தீ விபத்து அப்படின்னா தமிழ்நாடு ஒரு வெப்பமண்டல மாநிலத்தில் இருக்குது. கோடை காலத்தில் அதிக வெப்பம் காரணமாக இலையுதிர் மற்றும் உட்காடுகளில் அவ்வப்போது காட்டுத்தீ ஏற்படுகிறது. சுனாமிங்கிறது பார்த்தோம்னா 2004 ஏற்பட்டுச்சு. இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் வந்து எச்சரித்திருக்கிறது சுனாமிங்கிறது. நில அதிர்வு. நில அதிர்வு அப்படிங்கிறது இந்திய நாடு ஒரு பரந்து விரிந்த நாடு. பொதுவாக வட இந்திய மற்றும் மத்திய இந்திய பகுதி அதிக அபாய தன்மையுடைய எந்த பகுதி வந்து நில அதிர்வில் அதிக அபாய நேர்வு அப்படின்னா வட இந்திய மற்றும் மத்திய இந்திய பகுதி அதிக அபாய தன்மையுடைய மாநிலமாக உள்ளது. அடுத்து பார்த்தோன்னா மிதமான அபாய தன்மையுடைய மாநிலம் தமிழ்நாடு வந்து எந்த இடத்துல இருக்குன்னா மிதமான அபாயத்தன்மையுடைய மாநிலம் தான் தமிழ்நாடு நில அதிர்வில். இந்தியாவினுடைய நில அதிர்வு மண்டலங்கள் கொடுத்துருக்காங்க. மண்டலம் 5 அப்படிங்கிறது மிக அதிகம். மண்டலம் 4 அப்படிங்கிறது அதிகம். மண்டலம் 3ங்கிறது மிதமானது. அடுத்து மண்டலம் 2 அப்படிங்கிறது குறைவு. அதாவது நில அதிர்வு மண்டலங்கள், இந்தியாவினுடைய நில அதிர்வு மண்டலங்கள் பார்க்குறோம். மண்டலம் 5ங்கிறது மிக அதிகமாக பாதிக்கக்கூடிய பகுதி. மண்டலம் 4ங்கிறது அதிகம். மண்டலம் 3ங்கிறது மிதமானது. மண்டலம் 2 அப்படிங்கிறது குறைவு.